இலங்கையில் மாதாந்த எரிபொருள் விலையில் இன்று திருத்தம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்படி petrol விலை குறைக்கப்பட்டுள்ளதுடன் ஏனைய எரிபொருட்களின் விலைகளில் எந்தவித மாற்றமும் மேற்கொள்ளப்படவில்லை என்று இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் தெரிவித்துள்ளது. இதன் அடிப்படையில் ஒக்டேன் 92 ரக petrol லீட்டர் ஒன்றின் விலை 10 ரூபாவினால் குறைக்கப்பட்டுள்ளது. அதன் புதிய விலை 299 ரூபாவாக காணப்படுகின்றது. அதேபோல் ஒக்டேன் 95 ரக petrol லீட்டர் ஒன்றின் விலை 10 ரூபாவினால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை 361 ரூபாவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை ஏப்ரல் மாதத்துக்கான laugfs சமையல் எரிவாயுவின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்பட உள்ளதாக அந்த நிறுவனம் அறிவித்துள்ளது. அதன்படி இன்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் laugfs சமையல் எரிவாயுவின் விலை அதிகரிக்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் 12.5 கிலோகிராம் laugfs சமையல் எரிவாயு சிலிண்டரின் விலை 420 ரூபாவால் அதிகரித்து புதிய விலை 4100 ரூபாவாக விற்பனை செய்யப்படும். அதேபோல் 5 கிலோ சிலிண்டர் ஒன்றின் விலை 168 ரூபாவால் அதிகரித்து புதிய விலையாக 1645 ரூபாவாக விற்பனை செய்யப்படும் என்று laugfs எரிவாயு நிறுவனம் அறிவித்துள்ளது. இதேவேளை கடந்த மாதத்திற்கான laugfs எரிவாயுவின் விலையில் திருத்தம் மேற்கொள்ளப்படவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். இதேவேளை இலங்கையில் உற்பத்தி செய்யப்பட்ட டின் மீன்கள் முதன்முறையாக வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடல் தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் பிரதி அமைச்சர் ரத்ன கமகேவின் மேற்பார்வையில் மதுரங்குளியில் உள்ள தொழிற்சாலை ஒன்றிலிருந்து உற்பத்தி செய்யப்பட்ட டின் மீன்கள் இவ்வாறு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. அதன்படி இந்த டின் மீன்கள் ஐக்கிய அரபு ராச்சியத்திற்கு ஏற்றுமதி செய்யப்பட்டுள்ளன. உள்நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் டின் மீன்கள் வெளிநாட்டு சந்தைகளில் விற்பனைக்காக ஏற்றுமதி செய்யப்படுவது இதுவே முதல் தடவையாகும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. நாட்டில் நாளாந்த டின்மீன் நுகர்வு 3 லட்சம் எனவும் ஒரு நாளைக்கு 5 லட்சம் டின்மீன்களை உற்பத்தி செய்யும் திறன் இருப்பதாகவும் கடற்தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்துள்ளார். அதன்படி 2025ஆம் ஆண்டுக்குள் டின்மீன் ஏற்றுமதி மூலம் 8 மில்லியன் டாலரை நாட்டுக்குள் கொண்டு வர முடியும் என்று எதிர்பார்ப்பதாகவும் அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். நாடளாவிய ரீதியில் தற்போது 21 டின்மீன் தொழிற்சாலைகள் இயங்கி வருவதாக கடல் தொழில் நீரியல் மற்றும் கடல் வளங்கள் பிரதி அமைச்சர் ரத்ன கமகே தெரிவித்துள்ளார். இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள meera Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்தீர்கள்.